மாநிலம் முழுவதும் பல்வேறு தரப்பு மக்களும் இணைந்து வருகிறார்கள் அந்த வகையில வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய அளவில் இணைந்து வருகிறார்கள் இந்த கிருஷ்ணகிரி பகுதியில இந்த ஒசூர் பகுதியில நூற்று கணக்கான வழக்கறிஞர்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த பகுதியில மாவட்ட தலைவர் உட்பட பல சீனியர் காரியகர்த்தர்களுடைய வழிகாட்டுதல்களில் பல்வேறும் பல்வேறு நபர்களும் முன்னும்பத்துல வழக்கறிஞர்கள் இன்றைக்கு இணைகிற ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது இந்த நேரத்துல இந்த பகுதியில அளவில் நடந்து கொண்டிருக்கிற இயற்கை வள சுரண்டல் இங்க இருக்கிற பல்வேறு மலைகளை காணவில்லை பல்வேறு கோவில்களை காணவில்லை மலைகளில் இருந்த வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு இடங்களை இந்த மாவட்டத்தில் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல காணாமல் போனதை நாம் பார்த்திருக்கோம் இதற்கெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் அவருடைய கட்சியில் பொறுப்பில் இருப்பவர்கள் தான் மிகப்பெரிய அளவில் காரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது தூண்டுகோலாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு கட்சி சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய அடுத்த தலைமுறை இயற்கை வளத்தை எழுந்து நிற்க வேண்டுமா என்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுகிறது பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கடுமையான கண்டனங்களை இந்த இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக ஆயிரக்கணக்கான லாரிகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து தினசரி கல்லு மண்ணு ஜல்லின்னு போயிட்டே இருக்கு பக்கத்து மாநிலங்கள் அதை பற்றி இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் கொஞ்சம் கூட கண்டுகொள்வதாக இல்லை இங்க நடக்கிற இயற்கை வள சுரண்டலுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை பாரதிய ஜனதா கட்சி இனி வரும் காலங்களில் முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அதுபோல அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு பிரச்சனை இன்றைக்கு மாம்பழம் சீசன் ஆரம்பித்திருக்கிறது சென்னையில இருநூறு வாங்கிறோம் கிலோ ஆனா இங்க விவசாயிகளிடமிருந்து ஒரு லாபி பண்ணி இந்த ஜூஸ் எல்லாம் லாபி பண்ணி முக்கியமாக திமுகவை சார்ந்தவர்கள் அந்த லாபியில இருக்காங்க விவசாயிகளிடமிருந்து அடிமாட்டு விலைக்கு இந்த மாம்பழங்கள் வெறும் ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் எட்டு ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது கிலோ அதனால இந்த பகுதி விவசாயிகளின் மாம்பழ விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஆதார விலையாக பதினைந்து ரூபாய் குறைந்தபட்சம் நிர்ணயிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் வலியுறுத்தி கூறிக்கொள்கிறேன் பாரதிய ஜனதா கட்சியுடைய சார்பாக இதற்கான முன்னெடுப்புகளையும் இனி வரும் காலங்களில் பாரதிய ஜனதா கட்சி தொடங்கும் அது மட்டும் இல்லாமல் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் அமைத்து அவர்களுக்கு நியாயமான ஒரு விலை கிடைப்பதற்கான வழிவகைகளை மாநில அரசு திராவிட மாடல் திமுக அரசு உடனடியாக செய்ய வேண்டும் விவசாயிகள் சட்டம் வந்திருந்தா இந்த நிலைமைக்கு அவசியம் விவசாயிகள் தங்களுடைய பொருட்களினுடைய விலையை அவர்கள் முடிவு செய்து அந்த நிலை இன்னும் வராமல் இருக்கிறது அகையால விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உட்பட அவரது கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி கொடுக்கிறோம் பொன்முடி பாஜக அதிமுக கூட்டணி வந்து மற்ற கூட்டணி

இதெல்லாம் பொருந்திர கூட்டணி இல்லையா ஸ்டாலின் அவர்களுடைய முன்னிறுத்ததை எதிர்த்துதான் மறுமொழிச்சு திமுக இன்னைக்கு ஸ்டாலின் உடைய வேட்டியில போய் டிஷ்யூ பேப்பர் வச்சு அது டீ கொடுச்சு தொடங்குறேன் கனிமொழி மன்னிப்புகள்னு சொல்லி டெல்லியில கோஷம் போடுறேன் இதெல்லாம் பொருந்தற கூட்டணியா விடுதலை இதே திருமாவளவன் அவர் ரவிக்குமார் அவர் அந்த கட்சியினுடைய பல்வேறு தலைவர்கள் திமுக பத்தி என்ன சொல்லிருக்காங்க திராவிடத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க இவே ராமசாமினுடைய தடி ஏன் தலித் மக்களை பாதுகாப்பதற்கு வரவில்லைன்னு கற்றுரை எழுதியிருக்காரு சார் ரவிக்குமார் அவர்கள் இதெல்லாம் இதெல்லாம் பொருந்திருக்க கூட்டணியா இது எப்படி அதிமுக பாஜக வந்து பொருந்தா கூட்டணி எப்படி பொருந்தாத கூட்டணியா பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன் பிள்ளையாருக்கு தேங்காவும் உடைக்க மாட்டேன் அப்படின்னு தான் அண்ணாதுரை கட்சி ஆரம்பிச்சார் பிள்ளையார உடைங்கன்னு சொன்னது இவே ராமசாமி இன்றைக்கு திமுக பேசுவது ஈவேரா திராவிடம் அதிமுக பேசுவது அண்ணா திராவிடம் அண்ணா திராவிடத்திற்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையா எம்ஜிஆர் வந்து இஸ்லாமிய படையெடுப்பாளர்களால ஆக்கிரமிப்பாளர்கள ஆக்கிரமிப்பாளர்களால உடைக்கப்பட்ட சிவலிங்கத்தை மதுரை கோயில் எடுத்து பொதுமக்கள் பார்வைக்கு வைங்கன்னு சொன்னார் அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவங்க பேமஸ் ஆவாத கோயில் எல்லாம் போய் இவங்க போய் ஃபேமஸ் பண்ணாங்க பல இடங்கள் எப்படி நீங்க பொருந்தா சொல்றீங்க சித்தாந்த ரீதியாகவே அதிமுகவும் பாஜகவும் சித்தாந்த ரீதியாகவே இணைவதற்கு பொருந்துவதற்கு தகுதியான கட்சிகள் பொருந்தா கூட்டணி திமுக கூட்டணி தான் நீங்க சொல்லலாம் எங்கள் கூட்டணி உறுதியா இருக்கு உறுதியாக இருக்கிறது யார் பதிவு பண்றீங்க சார் அதாவது சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க கொள்ளையடிக்கிற வரைக்கும் கொள்ளையர்கள் ஒற்றுமையா இருப்பாங்க பங்கு பிரிக்கும் போது தான் சண்டை என்ன எலெக்ஷன் கிட்ட நெருங்கட்டும் அப்புறம் பாருங்க அமைச்சர் பொன்முடி இந்த நடவடிக்கை எப்படி இருக்கணும் இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் என போன வாரம் கமிஷனர் அலுவலகத்தில் நான் புகார் கொடுத்திருந்தேன் இந்த வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு பதிய வேண்டும் என்று சூமோட்டமாக சொல்லியிருக்கிறாங்க இன்னும் வழக்கு பதியப்படவில்லை வழக்கு பதியப்படவில்லை என்று சொன்னால் கண்டம் ஆஃப் கோர்ட் வரும் சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்க அவர் பேசின பேச்சு ஆபாசத்தின் உச்சம் அதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இந்த மாதிரிலாம் ஆபாசமாக பேசிதான் நாங்கள் திராவிடத்துக்கு ஆள் சேர்த்தோங்கிறார் அதுதான் அதுல ரொம்ப முக்கியம் இந்த மாதிரியான அசிங்கசீயமான ஆபாசமான பட்டிமன்றத்தெல்லாம் இவர் ப்ரொஃபஸரா இருக்கும்போது போய் பேசுவாராம் அப்ப பசங்களுக்கு எப்படி பாடம் பாரம் எடுத்துருக்காரு இதெல்லாம் பேசி அப்படிதான் நாங்க வந்து திராவிடத்தை வளர்ப்பதற்காக நாங்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் இது அப்படிங்கிறார் இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் அவர் பேசின செய்தி வெளியிடுறீங்க சொல்ல முடியல அவர் பேசின வார்த்தை உங்களால தடுமாறுறீங்க ஐயோ இவ்வளவு கேவலமா இவ்வளவு ஆபாசமா பேசியிருக்காரு இது எப்படி நம்ம அச்சனை ஏற்றுறது எப்படி ஒரு வீடியோல போடுறதுன்னு தடுமாறு ஆனால் இந்த ஆபாசத்தை பேசிதான் திராவிடர் கழகம் வளர்ந்திருக்க இந்த திராவிடத்தை இந்த ஆபாசத்தை பேசிதான் திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்திருக்க இன்றைக்கு சென்னை உயர் நீதிமன்றம் கூறியிருக்கிறது அவர் மேல வழக்கு பதிய படணும்னு இதற்கு மேலும் அவர் அமைச்சராக தொடர்ந்தார் என்று சொன்னார் இவ்வளவு ஆபாசமா வளர்ந்த ஒரு கட்சிக்கு திமுகவிற்கே கட்சி பொறுப்பிற்கே லாக்கி இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க ஆபாசத்துல வளர்ந்த உங்க கட்சிக்கே அவர் லாக்கி இல்லனா அப்ப எங்களுக்கு மட்டும் அவரே அமைச்சரா இருக்கணும் நாங்க என்ன மக்கள் அவ்வளவு சாதாரணமா போயிட்டோமா உங்களுக்கு ஆகையால உடனடியாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் அவர் அமைச்சர்கள் இருந்து விடுவிக்கப்பட வேண்டும் அதுதான் மக்களுக்கு திராவிட மாடல் செய்கிற ஒரு மிகப்பெரிய நன்மையாக இருக்கு இத்தனை காலமா எடுக்காத அந்த முழக்கத்தை திமுக வந்து மாநில சுயாட்சின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு எத காரணம் தமிழகத்துல இருக்கிற உண்மையான பிரச்சனைகள் சார் தமிழகத்துல நிறைய பிரச்சனை இருக்கு உண்மையான பிரச்சனை ஆனா திமுக கற்பனையான வாதங்களையே பேசிட்டு இருக்கு என்ன பிரச்சனை டாஸ்மாக் புக்கு உங்க இருக்கு பொருள் மிகப்பெரிய அளவுல இருக்கு காவல் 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 நிலையங்களுடைய வன்முறை கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்கு அண்ணன் மேல போய் வழக்கு போட்டேன்னு சொல்லி கேட்டு தஞ்சாவூர்ல இரண்டு சகோதரிகள் விஷத்தை குடிச்சு துடிச்சு ஒரு மணி நேரம் துடி துடிச்சு பதினஞ்சு பேர் இருந்தான் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருத்தனு கிட்ட வந்து செட்டா சாவுங்கிறான் ஒரு ஒரு சகோதரி செத்து போயிட்டாங்க இன்னொரு சகோதரி தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ்ல உயிருக்கு போராடிட்டு இருக்க இவ்வளவு காவல்துறை வன்முறை கட்டவிழ்த்து தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்க பிரச்சனை இருக்கு தமிழகத்துல அதை பத்தி எல்லாம் திமுக பேசாது இப்ப தண்ணியில வந்து கழிவுநீர் கலக பிரச்சனை உங்களுக்கு சென்னையில் நடந்தது அடுத்து இப்ப நேத்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பல்வேறு உயிர் பலிகளை பழி வாங்கி கொண்டிருக்கிறது இவருடைய நிர்வாக சீர்கேடு கனிமவளக் கொள்ளை உளவு பிரச்சனை இருக்கு இதுல இருந்து எல்லாம் மக்களை திசை திருப்ப வேண்டும் கரண்ட் பில் விளையாட்டம் பால் விளையாட்டுறோம் மக்களுடைய அடிப்படை கட்டுமானப் பொருட்கள் விளையாட்டுறோம் இன்னைக்கு எல்லாம் வீடு கட்ட முடியல அடுத்த குடும்பத்தால ஏழை குடும்பத்தால இந்த பிரச்சனைகளிடமிருந்து எல்லாம் மக்களை திசை திருப்ப வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கற்பனையான வாதங்களை திமுக வைக்கிறது மும்மொழி கொள்கை அப்படின்னு மக்கள் ஏத்துக்கல நாங்க மூன்று மொழி படிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை மூன்றாவதா நாங்க ஒரு மொழி தெரிஞ்செடுக்கிறோம் இப்ப இங்க ஒசூர்ல கன்னடம் பேசுறவங்க தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க அவங்க ரொம்ப நாளா மூன்றாவதா ஒரு மொழி எங்க தாய்மொழி படிக்கணும்னு கேக்குறாங்க அது வாய்ப்பா இருந்துட்டு போட்டோம் மக்கள் நினைக்கிறாங்க வேலைக்கு ஆகலை அடுத்து டீலிமிட்டேஷன் வேலைக்கு ஆகல இப்போ பழைய பொட்டியிலிருந்து அதர பசான ஒருத்தரை எடுத்துகிட்டு வந்து மேக்கப் போட்டு கொண்டு உகார வச்சிருக்காங்க மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லி நல்லா புரிஞ்சுக்கோங்க மாநில பதினோரு வருடங்கள் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஒரு மாநிலம் கூட முன்னூத்தி ஐம்பத்தாறை பயன்படுத்தி கலைக்கப்படவில்லை என்று சொன்னால் அது பாஜக ஆட்சி இந்திரா எத்தனை எத்தனை பேரை கலைச்சாங்க ஏன் இவங்களுக்கு தெரியாததா இன்சால் அடி வாங்கினது தானே இவங்க அப்போ இவங்க போய் ஒரு முதலமைச்சர் போய் கேக்குற சென்னை மெட்ரோ அறுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் திட்டம் அறுபத்தி நாலாயிரம் கோடி மத்திய அரசு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை மாநில அரசு கேட்டவொடனே மத்திய அரசு இதை விட மாநில அரசை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு அரசு இதற்கு முன்பாக இருந்தது இல்லை வாஜ்பாய அரசை தவிர்த்து அடுத்து நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் அப்படி இருக்கும்பொழுது இந்த கோஷங்கள் எல்லாம் வெற்று முழக்கம் சார் உண்மையான மக்கள் பிரச்சனை நீங்க பேசக்கூடாது இப்போ இவ்வளவு பிரச்சனை இருக்கு இப்ப உங்களை எதை கேள்வியை கேட்க வைக்கிறாங்க பாருங்க இல்லாத ஒரு விஷயத்தை இதுதான் திர திமுகவினுடைய நரித்தந்திர அரசியல் இல்லாத விஷயம் ஒண்ணு இல்லாததுக்கு பத்து விஷயம் இந்த மாதிரியான விஷயங்களை மட்டுமே வைத்து தமிழக மக்களை ஏமாற்றுகிற நயவஞ்சக அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறார் சில தினங்களுக்கு முன்பு வந்து ஆபிசர்கள் வந்து இந்த வாட்டர் மில்லன்ல வந்து இன்ஜெக்ஷன் போட்டு வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலர் வரதுக்காக சொன்னாங்க அது உண்மையா போய் அப்படின்றதுக்கு இந்த திமுக அரசுல இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் தான் வந்து இது பன்னாட்டு நிர்வாகத்துக்கு இந்த ஜூஸ் கம்பெனி அந்த மாதிரி இவங்களுக்கு சப்போர்ட் போறதா வந்து விவசாயிகள் வந்து குற்றம் இது மாதிரி சமூக வலைதளத்தில் ஆயிரக்கணக்கான பேர் பொதுவாக நம்முடைய மாவட்டம் உட்பட வட மாவட்டங்கள் பல மாவட்டங்களிலும் விவசாயிகள் தர்பூசணி பயிர் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு சீசன் வருது அது இது மாதிரியான ஒரு வீடியோ மக்கள் பாதிக்கப்படுவாங்க விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க என்பதை கொஞ்சமாவது இந்த திராவிட மாடல் அரசு யோசிச்சுட்டு இருக்க வேண்டும் இன்னைக்கு பாருங்க நீங்க யோசிச்சு பாருங்க அந்த சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரி இன்னைக்கு மாறுதல் செய்யப்படுறாரு டிரான்ஸ்பர் எதுக்காக எதுக்காக பிலால்னு ஒரு உணவகம் அந்த உணவகத்துல பிரியாணியில கெட்டு போன உணவு இருந்து அதை சாப்பிட்டு மக்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது இருக்காங்கன்றது ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வந்து அதற்கு இன்ஸ்பெக்ஷன் போனவரு போன்ல மிரட்டப்படுறாரு இடமாற்றம் செய்யப்படுறாரு எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயம் பாருங்க அவருடைய கடமைதான் அவர் செஞ்சிருக்காரு ஆனா விவசாயிகள் பற்றி ஒரு விஷயத்தை நீங்க இந்த மாதிரி கலப்படும் அப்படி சொல்லும் போது உலகமாக இருக்கிறது எந்த ஒரு விஷயம்னாலும் தீ மாதிரி பரவிடுது அதுல வந்து கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் ஏன்னா விவசாயிகள் ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகள்ல ஆட்பட்டு நான் உரிய வேலை கிடைக்கிறது இல்லை ஆஹ் நிலை பிரச்சனை இப்படி பல்வேறு பாதிப்புகளுக்கு ஆள் ஆளாய் இருக்காங்க அதனாலதான் நரேந்திர மோடி அவர்கள் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் பயிர் பாதுகாப்பு பல்வேறு திட்டங்களை நரேந்திர மோடி அவர்கள் பாஜக அரசு விவசாயிகளுக்கு தந்து கொண்டிருக்கிறார் இருந்தாலும் கூட மாநில அரசு மாதிரியான விவகாரங்கள்ல அக்கறை இல்லாமல் விவசாயிகள் மீது கொஞ்சம் கூட ஒரு அவர்கள் மீதான அக்கறை கொஞ்சம் கூட கிஞ்சிற்றும் இல்லாமல் இருந்த காரணத்தினாலதான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு நஷ்டம் தடுப்பூசி விவசாயிகளுக்கு இருக்கு ஏரியில கொண்டு போய் மீன்கள் கொட்டினாங்களே சார் அது இல்லைங்க வில கிடைக்கலைங்க என்னங்க பண்ணுவாங்க வயல்ல முத்த விட்டாங்க வயல்ல முத்த விட்டாங்க ஏரியில போட்டாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க ஆசையா கஷ்டப்பட்டு வளர்த்தது இன்னைக்கு அந்த வறுவடையில பயிர் வரல அப்படின்னு சொன்னா அடுத்து வந்து அவங்க வர்ற அகாடமிக் இயர்ல குழந்தைங்களுக்கு எப்படி பீஸ் கட்டுவாங்க அடுத்து ஒரு ஆறு மாதம் உங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும் இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட அவங்க யோசி